அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி விழா தொடங்கி இன்றோடு ஐந்து நாட்கள் ஆகிறது. ஆறாவது நாளான கந்த சஷ்டி விழா பெரிதளவில் முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த சஷ்டி அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, யார் இந்த சஷ்டிக்கு உரிய கவசத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா, பாலதேவரா என்ற முருக முருக பக்தர். அவர் முருக பக்தர். ரொம்ப முருகரை பற்றி நினச்சிக்கினே இருப்பார், எப்போவுமே நினச்சிக்கினே இருப்பார். ஆனால் அவருக்கு திடீர்னு ஒரே வயிற்று வலி வந்துடுச்சு. என்ன பண்ணியும் போகலை வயிற்று வலி. அதனால் மனம் நொந்து திருச்செந்தூருக்கு போய் அந்த கடலில் விழுந்து இறந்து போகணுன்னு முடிவு பண்ணி திருச்செந்தூருக்கு போகிறார். போனால் ச சஷ்டி விழாவுடைய முதல் நாள் ஆரம்பமாயிருந்தது. முருக பக்தர் இல்லையா, அதனால் என்ன பண்ணார், முருகனுக்கு முடிஞ்ச இந்த ஆறு நாள் விழா முடியட்டும், முடிஞ்ச பிறகு நம்ம வந்து கடலில் விழுந்து நம்ம இது பண்ணிடலாம், நம்ம இதுவாக வந்து இறந்து போயிடலான்னு முடிவு பண்ணுறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது, அங்கே தங்கி இருக்கும்போது முருகப்பெருமான் வந்து கனவுல தோன்றி திருச்செந்தூர் அப்படின்ற இது படைவீடை, இரண்டாம் படைவீடை பற்றி பாட சொல்லி அவருக்கு ஞானத்தை வழங்குகிறார். உடனே எழுந்து மறுநாள் அவர் வந்து திருச்செந்தூர் முருகனை பற்றி பாடல் பாடி, அது கவசம். கவசம் என்பது அந்தந்த படைவீடை பற்றிய வரலாறை சொல்லி அது கவசமாக பாடினா என்னென்ன நன்மை அப்படின்றத பற்றி சொல்கிறது. அது மாதிரி திருச்செந்தூர் முருகனை பற்றி சொல்கிறாரு. அடுத்தடுத்து மீதி இருக்கிற ஐந்து படைவீடுகள் பற்றியும் சொல்கிறார், கவசமாக பாடுறார். இப்படி ஆறு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படைவீடை பற்றி கவசம் பாடி முடித்த உடனே அவருக்கு இருந்த அந்த வயிற்று வலி சரியாக போயிடுச்சு. அப்போ என்ன சொல்கிறாரு, தனக்கு வந்து முருகர் வயிற்று வலி கொடுத்ததனுடைய நோக்கமே வந்து தன்னை சோதித்து தன்னை ஆட்கொண்டு இந்த சஷ்டி கவசம் ஏற்படுவதற்கு காரணகர்த்தாவாக நம்மை ஏற்றுக்கொண்டார் முருகர் என்பதை உணர்ந்தார். அதனால்தான் சஷ்டி கவசம் படிக்கும்போது நோய்கள் முற்றிலுமாக தீர்ந்துவிடும், குழந்தைக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கருவளரும் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் கொடுப்பார், திருமண பாக்கியம் கொடுப்பார். அந்த மாதிரி சஷ்டி கவசம் உருவான வரலாறு இதுதான். அந்த மாதிரி நிறைவு நாளான இன்று சூரபத்மனை வதம் செய்வதற்காக சுப்பிரமணியர் புறப்பட்டார். ஐந்து நாட்களாக போராடி சூரபத்மனை வதம் பண்ண மு முயற்சி செய்கிறாரு. அதனால் அவ்வளோ எளிதாக அவரை வெல்ல முடியல. அதனால என்ன பண்ணுறாரு, ஐந்தாவது நாளான என்ன பண்ணுறாரு, சிக்கல் சிங்க சிக்கல் சிங்கார வேலன்னு சொல்லுவாங்க.
நாகை மாவட்டத்தில் இருக்க சிக்கலில் போய் பார்வதி தேவிக்கிட்டேருந்து வேல் வாங்கி வந்து ஆறாவது நாள் சூரபத்மனை அழித்தார். இதுதான் வந்து திருச்செந்தூரில் இன்று பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. பல ஊர்களிலும் கொண்டாடப்ப எல்லா படை வீடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. தணிகை மலையில் மட்டும் கிடையாது. ஏன்னா தனி கோபம் தணிந்து சாந்த சுரூபியாக இருந்தார் இருக்காருங்க. அதனால அங்கே மட்டும் இந்த சூரபத்மன் வந்து கிடையாது, சூரசம்ஹாரம் கிடையாது. இவ்வாறு சஷ்டி கவசமும் சஷ்டி ஏற்பட்ட வரலாற்றையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அனைவரும் முருகனுக்கு அருளுக்கு பாத்திரிக்குமாகும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.